இங்கே ஒரு அழகான எலி மற்றும் பூனை பற்றிய கதை. எலி மற்றும் பூனை. ஒரு நாளில் ஒரு எலி மற்றும் ஒரு பூனை, இரண்டு பிரித்திய விலங்குகள் காடை அடைந்திருந்தனர். எலி மிகவும் குளிர்ந்த மற்றும் மெதுவாக நடக்கின்றது. ஆனால் பூனை எப்போதும் விரைந்து போகும். தன் கண்ணில் எதையும் தவறவிடாதவாறு திடீரென வேகமாக ஓடுவதாக இருந்தது. ஒரு நாள் எலி பயணித்துக் கொண்டிருந்த போது பூனை அவளைக் கண்டு, "நீ எப்போதும் இந்த வனத்தில் இப்படி மெதுவாகப் போகிறாய், ஏன் வேகமாக ஓடிப் பார்க்காதே?" என்று கேட்டது. எலி சிரித்துக் கூறியது, "நான் எப்போதும் என் வேகத்தில் நடக்கிறேன். எனக்கு வேகம் முக்கியமல்ல, சுமூகமாக செல்லுதல் முக்கியம். நான் எதையும் தவறவிடாமல் கவனமாக நடக்கிறேன்." பூனை சிரித்து, "நீ எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் நான் எப்போதும் வேகமாக ஓடியே விடுவேன்" என்று கூறி தன் வழியில் ஓடி சென்று விட்டது. ஒரு நாள் பூனை ஒரு பெரிய ஏரியில் தண்ணீர் குடித்து அங்கு ஒரு பெரிய நாய் வந்தது. நாய் பூனைக்கு அண்டுவது போல் அது பூனைக்கு வேகமாக ஓடிவிட முடியாமல் கொண்டு வந்தது. பூனை எதைச் செய்யும் என்று தெரியாமல் குழப்பமாக இருந்தது. அப்போது எலி அந்த இடத்தில் வந்து, "நீ கவலைப்பட வேண்டாம்" என்று கூறி நாயை கவனமாகப் பார்த்து எளிதாக அந்த இடத்திலிருந்து எலியும் பூனையும் தப்பிக்கவும் உதவினால் பூனை மிகவும் நன்றி கூறியது. "நீ எப்போதும் மெதுவாக போகினாலும் கவனமாக இருப்பது நல்லது. நான் வேகமாக ஓடியதால் நான் சில இடங்களில் தவறிவிட்டேன். ஆனால் நீ அவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கின்ற, எதையும் தவறவிடாமல் செயல்படுகிறாய்" என்று பூனை எலிக்கு கூறியது. முடிவு: விரைவாக ஓடும் குதிரை எப்போதும் வெற்றி பெறாது. ஆனால் மெதுவாகவும் கவனமாகவும் செயல்படும் எலி பல விஷயங்களில் வெற்றியடைய முடியும். இந்த கதை அதிக வேகம் அல்ல, சிந்தனையுடன் நடக்க வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. இது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பாடம் அளிக்கும் கதை.